சுவிட்சர்லாந்தில் உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான நவீன இத்தாலியன் தளபாடங்கள் முதல் பூஜ்ய அறை அலுமாரிகள் வரை மிக குறைந்த விலையில் பெற்றுக் கொள்ள வேண்டுமா? அப்படியாயின் மாடர்ன் மேபல் நிறுவனத்தை நாடுங்கள். தவணை கட்டணத்தில் பெற்றுக்கொள்ளும் வசதி. சுவிட்சர்லாந்து முழுவதும் இலவச டெலிவரி. பொருத்துதல் கட்டணம் முற்றிலும் இலவசம். இதை விட இன்னும் என்ன வேண்டும்? தொடர்புகளுக்கு அழையுங்கள் 041 76 817 88 55.
வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகளோடு. செய்தி ஆசிரியர் தேவா மதன், வாசிப்பவர் AS Bharathi. விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள். சுவிஸில் பார்க்கிங் மீட்டர்களில் போலி QR கோடுகள், போலீசாரிடம் சிக்கிய நபருக்கு 6 மாதங்கள் சிறை. சூரிச் மைய ரயில் நிலையத்தில் இளைஞனை சோதனை செய்த போலீசார், காத்திருந்த பேரதிர்ச்சி. போதை மயக்கத்தில் 12 வயது சிறுவன் மீது கொலைவெறி தாக்குதல் நடத்திய நபர் கொலை முயற்சி என நீதிமன்றில் வாதம். சூரிச் விமான நிலையத்தில் அதிர்ச்சி ஏற்படுத்திய அமெரிக்க ஜெட் விமானம் வந்திறங்கியது யார்? வெளியான தகவல். அதிகாலையில் அதிர்ந்த வவுட் கண்டோனின் நகரம். வங்கியொன்றின் ATM இயந்திரங்கள் வெடிவைத்து தகர்ப்பு. பணத்தோடு தப்பியோடிய மர்ம நபர்கள். விண்டத்தூர் சிறையில் 48 வயது கைதி மரணம். கொலையா, தற்கொலையா அல்லது இயற்கை மரணமா? போலீசார் வெளியிட்டுள்ள தகவல்.
சுவிஸில் நிறுவனங்களுக்கான கடன்களை வெறும் 2 வாரங்களில் பெற்றுத் தருகிறோம். அங்கீகரிக்கப்பட்ட முகவர் VTS Finance GmbH.
சுவிஸில் 1.09 வட்டி வீதத்தில் இருந்து வீட்டு கடன்களை பெற்றுக் கொள்ளவும், ஏற்கனவே வீடு வைத்திருப்பவர்கள் அதனை வைத்து புதிய வீடுகள் வாங்குவதற்கான கடன் வசதிகளும் செய்து தரப்படும். சகலவிதமான வங்கிக் கடன்கள் மற்றும் காப்புறுதிகளுக்கு 078 920 58 58.
சுவிட்சர்லாந்து தமிழர்களே, உங்க வீட்டு திருமண மற்றும் இதர வைபவங்களுக்கு நவீன முறையில் அழைப்பிதழ் முதற்கொண்டு பரிசு பொருட்களை பெற்றுக்கொள்ள ஆசைப்படுகிறீர்களா? இது மட்டுமா? உங்கள் கடை மற்றும் நிறுவனங்களுக்கு தேவையான டிஜிட்டல் பிரிண்டிங் ஸ்டிக்கர்களையும் ரோல் அப்ஸ், விசிட்டிங் கார்ட்ஸ் என்பவற்றையும் தரமான முறையில் அச்சிடுகிறோம். அச்சுத்துறையின் முன்னோடிகளாக 30 ஆண்டு காலம் சுவிஸ் தமிழர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கை சுவிஸ் சேகர் பதிப்பகம் மட்டுமே.
தொடர்பான விரிவான செய்திகள். லூசர்ன் கண்டோனின் வழக்கறிஞர் அலுவலகம் ருமேனியாவைச் சேர்ந்த 45 வயது நபர் மீது நடத்திய விசாரணையை முடித்து அவருக்கு பல குற்றச்சாட்டுகளில் தண்டனை வழங்கியுள்ளது. 2024 இறுதி முதல் 2025 வசந்த காலம் வரை லூசர்ன், பேர்ன் மற்றும் லவுசான் நகரங்களின் பார்க்கிங் மீட்டர்களில் குறைந்தது 48 போலி QR ஸ்டிக்கர்களை அவர் ஒட்டியிருந்தமை விசாரணையில் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. அவருக்கு இந்த ஸ்டிக்கர்கள் ஒரு தெரியாத நபரால் வழங்கப்பட்டன. அவை உண்மையான ஸ்டிக்கர்களைப் போலவே வடிவமைக்கப்பட்டதால் பொதுமக்கள் வேறுபாட்டை கவனிக்க முடியவில்லை. வாகனத்தை பார்க் செய்ய பணம் செலுத்த முயன்றவர்கள் அந்த போலி QR கோட்களை மொபைலில் ஸ்கேன் செய்த போது உண்மையானது போல் தோன்றும் போலி இணையதளத்துக்கு மாற்றப்பட்டனர். அங்கு அவர்கள் தனிப்பட்ட தகவல்களை உள்ளிட்ட போது அவர்களின் கிரெடிட் கார்டு விவரங்கள் மோசடிக்காரர்களால் திருடப்பட்டன. இந்த தகவல்களை பயன்படுத்தி குற்றவாளி பணத்தை பெற்றதும் கிரிப்டோ கார்டுகளை வாங்கியதும் மேலும் சில பணத்தை பயன்படுத்தி போதைப் பொருட்களையும் பெற்றதும் விசாரணையில் தெரிய வந்தது. மொத்த நஷ்டம் சுமார் 9500 சுவிஸ் பிராங்குகள் என கணக்கிடப்பட்டுள்ளது. 2025 மே மாதத்தில் ஆல்ஸ்வில் எல்லை சாவடியில் அவர் சுங்க அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டார். அவருடைய காரில் மேலும் போலீஸ் ஸ்டிக்கர்களும் கண்டுபிடிக்கப்பட்டன. நீதிமன்றம் அவரை தகவல் செயலாக்க அமைப்பை மோசடியாக பயன்படுத்திய பல குற்றங்களிலும் ஆவணங்களை போலி செய்த பல வழக்குகளிலும் பணம் வழிநீக்கத்திலும் குற்றவாளியாக அறிவித்து 180 நாள் சிறை தண்டனை வழங்கியுள்ளது. மேலும் ஆய்வு செலவாக பல ஆயிரம் பிராங்க் செலுத்தவும் அவர் கட்டாயப்படுத்தப்பட்டுள்ளார். தீர்ப்பு இறுதி நிலையில் உள்ளது. போலீசார் பொதுமக்களுக்கு சில முக்கிய எச்சரிக்கைகளையும் வழங்கியுள்ளனர். பார்க்கிங் மீட்டரில் QR கோட்களை ஸ்கேன் செய்யும் போது எப்போதும் அதிகாரப்பூர்வ ட்விண்ட் அல்லது பார்க்கிங் ஆப் மட்டுமே பயன்படுத்த வேண்டும். சந்தேகத்துக்கிடமான ஸ்டிக்கர்களை கவனமாக பார்வையிட வேண்டும். தெரியாத இணையதளங்களில் வங்கி தகவல்களை ஒருபோதும் உள்ளிடக்கூடாது. மோசடி நடந்திருந்தால் உடனே கார்டுகளை முடக்கி வங்கியையும் போலீசையும் தொடர்பு கொள்ள வேண்டும் என அறிவுறுத்தல் வழங்கியுள்ளனர். சுவிஸ் தேசிய சபை நாட்டின் ஆயுத பொருட்கள் ஏற்றுமதி சட்டத்தில் முக்கிய தளர்வுகளை அங்கீகரித்துள்ளது. புதிய விதிகள் அமலுக்கு வந்தால் ஆயுத மோதலில் ஈடுபட்ட நாடுகளுக்கும் சுவிஸ் தயாரித்த ஆயுதங்களை ஏற்றுமதி செய்ய அனுமதி வழங்கப்படும். மேலும் வாங்கிய நாடுகள் அவற்றை மூன்றாம் தரப்புக்கும் மீள்விற்பனை செய்ய அனுமதி பெறுகின்றன. இந்த மாற்றங்கள் 120 வாக்குகள் ஆதரவு, 63 எதிர்ப்பு மற்றும் 12 விலகல்கள் உடன் நிறைவேற்றப்பட்டன. UDC, சென்ட்ரோ மற்றும் PLR கட்சிகளைச் சேர்ந்த பெரும்பான்மை பாதுகாப்பு குழு இந்த முன்மொழிவுகளை வடிவமைத்தது. புதிய சட்டத்தின் கீழ் 25 மேற்கத்திய நாடுகள் தற்போதைய விட அதிக சுதந்திரத்தோடு சுவிஸ் ஆயுதங்களை வாங்க முடியும். அவர்கள் போரில் இருந்தாலும் சுவிஸ் ஏற்றுமதியில் தடை இருக்கப் போவதில்லை. ஆனால் மனித உரிமைகளை பெருமளவில் மீறும் நாடுகள் தொடர்ந்து தடைப்பட்டியலில் இருக்கும். தேவையென நினைத்தால் சுவிஸ் கூட்டாட்சி சபை இத்தகைய ஏற்றுமதிகளை நிறுத்த வாக்குரிமையும் பெற்றுள்ளது. ஆயுதங்களை மீள்விற்பனை செய்வது குறித்த விதிகளும் தளர்த்தப்பட்டுள்ளன. பொதுவாக சுவிஸிலிருந்து ஆயுதங்களை வாங்கிய எந்த நாடும் அவற்றை பிற நாடுகளுக்கு மாற்றம் செய்ய முடியும். ஆனால் சுவிஸ் நியூட்ராலிட்டி அல்லது வெளிநாட்டுக் கொள்கை பாதிக்கப்படும் சூழ்நிலையில் கூட்டாட்சி சபை கட்டுப்பாடுகளை விதிக்கலாம். இந்த மாற்றத்துக்கு ஆதரவானவர்கள் இது சுவிஸ் தேசிய பாதுகாப்பையும் உள்ளூர் ஆயுதத்துறையையும் வலுப்படுத்தும் என வாதிட்டனர். தற்போது கடுமையான சட்டங்கள் காரணமாக பல நாடுகள் சுவிஸ் நிறுவனங்களை தவிர்க்கின்றன எனவும் அவர்கள் கூறினர். இதேவேளை இடதுசாரிகள் இந்த சட்டத்தை கடுமையாக எதிர்த்துள்ளனர். இது சுவிஸ் நியூட்ராலிட்டி விதிகளை மீறுகிறது மற்றும் சர்வதேச நம்பிக்கையை பாதிக்கிறது என அவர்கள் தெரிவித்தனர். மேலும் ரஷ்யா யுக்ரைனில் நடத்த தாக்குதலுக்கு பிறகே இந்த சட்ட திருத்தம் முன்வைக்கப்பட்டிருந்தாலும் யுக்ரைனுக்கு ஆயுதம் வழங்குதல் இதற்கு பிறகும் தடைப்பட்டதை அவர்கள் பரிகாசமாக சுட்டிக்காட்டினர். சோசலிஸ்ட் கட்சியின் பிரிஸ்கா சைலர் கிராஃப் இந்த முடிவுக்கு எதிராக மக்கள் வாக்கெடுப்பு நடத்தப் போவதாக தெரிவித்துள்ளார். இப்போது இந்த மசோதா வேறுபாடுகளை ஆய்வு செய்ய சபை அமைச்சர் கட்டத்துக்கு அனுப்பப்பட்டுள்ளது.
சுவிட்சர்லாந்து ஆராய்ச்சியாளர்கள் மின்சார வாகனங்களை வயர்லெஸ் முறையில் சார்ஜ் செய்யும் தொழில்நுட்பத்தை வெற்றிகரமாக சோதனை செய்துள்ளனர். இந்த புதிய கண்டுபிடிப்பு எதிர்காலத்தில் மின்சார கார் பயனாளர்களுக்கு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் என நிபுணர்கள் நம்பிக்கை வெளியிட்டுள்ளனர். கம்பிகள் இல்லாமல் நடைபெறும் இந்த வயர்லெஸ் சார்ஜிங் முறை பாரம்பரிய கம்பி சார்ஜ் முறையோடு சமமான திறன் அளவு கொண்டதென சுவிஸ் பெடரல் பொருள் அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப ஆய்வகமான எம்பா தகவல் வெளியிட்டுள்ளது. இந்த இன்டக்டிவ் சார்ஜிங் முறையில் நிலத்தடத்தில் பொருத்தப்பட்ட மின் சுருளில் இருந்து மின்சக்தி காந்த அலைகள் மூலம் நேரடியாக வாகனத்துக்கு பரிமாறப்படுகிறது. இது இன்று மொபைல் போன்களில் பயன்படுத்தப்படும் வயர்லெஸ் சார்ஜிங் முறை போன்றதாகும். டியூஃபென்டாப் பகுதியில் உள்ள எம்பா வளாகத்தில் சிறப்பு மின்சுருள்கள் பொருத்தப்பட்ட கார்களை பயன்படுத்தி சோதனைகள் மேற்கொள்ளப்பட்டன. பனி, மழை, வெப்பநிலை மாற்றம் உள்ளிட்ட இயற்கை சூழல்களில் கூட சோதனை வெற்றிகரமாக நடைபெற்றுள்ளது. சார்ஜ் தொடங்குவதற்கு வாகனம் தரையிலுள்ள மின்சுருள் மேல் துல்லியமாக நிறுத்தப்பட வேண்டியுள்ளது. எதிர்காலத்தில் பார்க்கிங் அசிஸ்டன்ட் எனப்படும் தானியங்கி பார்க்கிங் அமைப்பு இந்த பணியை மேற்கொள்ளும் என எம்பா அறிவித்துள்ளது. இன்லேட் எனப்படும் இந்த திட்டத்தை எரிசக்தி வழங்கும் நிறுவனம் எனிவா வழிநடத்தியுள்ளது. சுவிஸ் பெடரல் எரிசக்தி அலுவலகம், சூரிச் மற்றும் ஆர்காவ் கண்டோன்களும் திட்டத்துக்கு நிதி மற்றும் தொழில்நுட்ப ஆதரவை வழங்குகின்றன. பொருளாதார ஒத்துழைப்பு மற்றும் மேம்பாட்டு அமைப்பு நாடுகளோடு ஒப்பிடும்போது சுவிஸில் வசிக்கும் வெளிநாட்டு குடியேறிகள் சமூகத்திலும் வேலைத்தளத்திலும் மிகவும் நன்கு ஒருங்கிணைக்கப்பட்டுள்ளனர் என்று சுவிஸ் அரசு வெளியிட்ட புதிய ஆய்வு தெரிவிக்கிறது. அரசு வெளியிட்ட குறிப்பில் சுவிஸுக்கு குடிபெயர்ந்து வரும் பெரும்பாலானோர் உயர்ந்த கல்வித்திறனை கொண்டவர்கள், வேலைவாய்ப்பில் அதிக அளவில் பங்கேற்கிறார்கள். அத்தோடு நாட்டின் ஒரு தேசிய மொழியை கற்றுக்கொள்ள முற்றிலும் முனைப்போடு செயல்படுகிறார்கள் என்று கூறப்பட்டுள்ளது. OECD நாடுகளின் சர்வதேச ஒப்பீட்டில் சுவிஸில் குடியேறிகளுக்கான வேலைவாய்ப்பு ஒருங்கிணைப்பு மிகவும் வெற்றிகரமாக செயல்படுகிறது. சுவிஸில் குடியேறிகளின் வேலைவாய்ப்பு வீதம் 77% உள்ளது. இது OECD நாடுகளில் மிக உயர்ந்த அளவுகளில் ஒன்றாகும். இவர்களில் சுமார் பாதி பேர் உயர்தர திறன் தேவைப்படும் தொழில்களில் பணிபுரிவதும் குறிப்பிடத்தக்கதாகும். சுவிஸ் உலகின் பல பகுதிகளிலிருந்து திறமையாளர்கள், தொழில் முனைவோர் மற்றும் தொழில் நிபுணர்கள் அதிகம் வருகை தரும் நாடாக இருப்பதால் இந்த உயர்ந்த ஒருங்கிணைப்பு நிலை நாட்டின் போட்டித்திறனை மேலும் உயர்த்துகிறது. உயர்தர கல்வி, தொழில் சந்தை நிலைத்தன்மை, மொழி கற்றலுக்கு அரசு வழங்கும் வசதிகள் ஆகியவை குடியேறிகள் விரைவில் சமூகத்தில் இணைவதற்கான முக்கிய காரணங்களாக நிபுணர்கள் குறிப்பிடுகின்றனர். இந்த ஆய்வு குடியேறிகளை பற்றிய ஐரோப்பாவில் நிலவும் சில எதிர்மறை கருத்துக்களை மறுக்கும் வகையில் சுவிஸின் ஒருங்கிணைப்பு முறை மற்ற நாடுகளுக்கு ஒரு முன்னுதாரணமாக திகழ்கிறது என்பதையும் சுட்டிக்காட்டுகிறது. ஜெனீவா கண்டோனில் இலவச பல் மருத்துவ சேவையை அறிமுகப்படுத்தும் நோக்கில் சமூகவாத கட்சி முன்வைத்த முன்மொழிவு ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்ற வாக்கெடுப்பில் வெறும் 142 வாக்குகள் வித்தியாசத்தில் மறுக்கப்பட்டது. ஆனால் வேர்னியர் பகுதியில் 200க்கும் மேற்பட்ட வாக்குச்சீட்டுகள் சந்தேகத்தின் பேரில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டதால் முடிவு மீண்டும் அவதானத்துக்குள்ளாகியுள்ளது. வேர்னியரில் வாக்கு பொருட்கள் திருடப்பட்டு போலியாக பூர்த்தி செய்யப்பட்டிருக்கலாம் என்ற குற்றச்சாட்டு எழுந்துள்ள நிலையில் ஆதரவாளர்கள் கூட்டாட்சி அரசு தலைமைச் செயலகத்திடம் முழுமையான மறுகணக்கெடுப்பு நடத்துமாறு கோரிக்கை வைத்துள்ளனர். அங்கு நடந்ததாக கூறப்படும் மோசடி தனிப்பட்ட பகுதியை மட்டுமல்ல, மொத்த கண்டோன் முடிவையும் பாதித்திருக்க கூடும் என்று அவர்கள் வலியுறுத்துகின்றனர். மிக குறைந்த வாக்கு வித்தியாசம் காரணமாக சில வாக்குகள் கூட மாற்றப்பட்டிருந்தால் முடிவு திரும்பி போகும் வாய்ப்பு இருப்பதாக சமூகவாத கட்சி கூறியுள்ளது. சுவிஸில் அஞ்சல் மூல வாக்குப்பதிவு அதிகளவில் பயன்படுத்தப்படுவதால் இத்தகைய மோசடிகள் அரிதானவை என்றாலும் நடந்துள்ள சந்தேகங்களுக்கு தெளிவு தரும் விசாரணை நடக்க வேண்டும் என்பது அனைத்து தரப்பினரின் எதிர்பார்ப்பாகவும் உள்ளது. இந்த விவகாரம் ஜெனீவாவின் சமூக நல கொள்கைகள் குறித்த தொடர்ச்சியான அரசியல் விவாதத்தையும் மீண்டும் தீவிரப்படுத்தியுள்ளது. ஒரு சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும்.
ஒரு தாயின் ஆசீர்வாதத்தில் தங்கத்தின் ஒளியும் திகழ்கிறது ஸ்ரீ ஜுவல்லரியில் மட்டும்தான்.
பரம்பரை பரம்பரையாக நகைத்தொழிலில் பாண்டித்தியம் பெற்றவர்களின் தங்கச் சுரங்கம். நீங்களும் உங்கள் பொன்னான தருணங்களுக்கு ஸ்ரீ ஜுவல்லரியை நாடுங்கள்.
எங்க வீட்டு எல்லா நிகழ்வுகளுக்கும் தங்க நகை என்றால் அது ஸ்ரீ ஜுவல்லரி தான்.
ஸ்ரீ ஜுவல்லரி, சூரிச் நகரின் தங்கச் சுரங்கம்.
சூரிச் கண்டோனில் உள்ள வெண்டத்தூர் சிறையில் 48 வயதான ஒரு கைதி செவ்வாய்க்கிழமை காலை தனது செல்லில் உயிரிழந்த நிலையில் கண்டுபிடிக்கப்பட்டார். சம்பவ இடத்துக்கு வந்த மருத்துவர் அவர் ஏற்கனவே மரணமடைந்திருந்ததை மட்டுமே உறுதிப்படுத்தினார். தற்போது புறநபர்களின் தலையீடு அல்லது வன்முறை சம்பவம் நடந்ததாக எந்த ஆதாரமும் இல்லை என்று தண்டனை அமலாக்க மற்றும் மீளச்சேர்க்கை சேவை தெரிவித்துள்ளது. இருப்பினும் மரண காரணத்தை தெளிவுபடுத்துவதற்காக அதிகாரப்பூர்வ விசாரணை தொடங்கப்பட்டுள்ளது. சுவிஸில் சிறைச்சாலைகளில் ஏற்படும் திடீர் மரணங்கள் பொதுவாக மருத்துவ பின்னணி, மனநல சிக்கல்கள் அல்லது தனிநபர் காரணங்களுடன் தொடர்புடையவை என்பதை நிபுணர்கள் குறிப்பிடுகின்றனர். எனினும் ஒவ்வொரு சம்பவத்திலும் வெளிப்புற தலையீடு இல்லை என்பதை உறுதிப்படுத்துவது வழக்கமான நடைமுறையாகும். இந்த விசாரணையின் முடிவுகள் அடுத்த சில வாரங்களில் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. வாட் கண்டோனில் அமைந்துள்ள கிளாண்ட் நகரில் உள்ள UBS வங்கியின் ATM இயந்திரம் அதிகாலை நேரத்தில் மர்ம கும்பலால் வெடிகுண்டு வைத்து தகர்க்கப்பட்டது. அதிகாலை 4:25 மணிக்குள் 3 பலத்த வெடிச்சத்தங்கள் கேட்டதாக அருகில் வசிக்கும் ஒருவர் தெரிவித்தார். வெடிப்பின் பின்னர் கொள்ளையர்கள் பணத்தை எடுத்துக்கொண்டு காரில் தப்பிச் சென்ற காட்சிகள் உள்ளூர் ஊடகங்களால் வெளியிடப்பட்டுள்ளன. சுவான்சிக் மினுட்டன் வெளியிட்ட தகவலின்படி சம்பவத்தின் போது பாதுகாப்பு பணியாளர்கள், காவல்துறை மற்றும் தீயணைப்பு படையினர் உடனடியாக சம்பவ இடத்துக்கு வந்து சூழலை கட்டுப்படுத்தினர். முன்னெச்சரிக்கையாக ஒரு ஆம்புலன்ஸும் அழைக்கப்பட்டிருந்தது. வாட் கண்டோன் காவல்துறை ATM இயந்திரம் வெடிப்பு சாதனத்தின் உதவியால் உடைக்கப்பட்டதை உறுதிப்படுத்தியுள்ளது. இன்னும் கொள்ளையர்கள் எவ்வளவு பணத்தை எடுத்துச் சென்றார்கள் என்பதில் தெளிவான தகவல் இல்லை. கட்டிடத்தின் ஓர் பகுதி கடுமையான சேதத்தை சந்தித்தாலும் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை என்று அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். கொள்ளையர்கள் எந்த திசையில் தப்பிச் சென்றார்கள் என்பது தெரியவில்லை. அவர்கள் இன்னும் காவல்துறையின் பிடியில் இல்லை. இந்த சம்பவம் கடந்த சில ஆண்டுகளில் சுவிஸில் ATM வெடிப்புகள் அதிகரித்து வருவதை மீண்டும் நினைவூட்டுகிறது. குறிப்பாக வெளிநாட்டு குழுக்கள் இதில் ஈடுபட்டிருக்கலாம் என்ற சந்தேகங்கள் பெரும்பாலும் எழுகின்றன. இந்த வழக்கில் விசாரணை கூட்டாட்சி காவல்துறை மற்றும் வாட் கண்டோன் காவல்துறை இணைந்து கூட்டாட்சி வழக்கறிஞரின் மேற்பார்வையில் நடத்தப்படுகிறது. சம்பவத்தை பற்றி தகவல் வழங்கக்கூடிய சாட்சிகளை காவல்துறை கேட்டுக் கொண்டுள்ளது. ஏதேனும் தகவல் உள்ளவர்கள் 021 343 1510 என்ற எண்ணை தொடர்பு கொள்ளுமாறு அதிகாரிகள் அறிவுறுத்தியுள்ளனர். புதன்கிழமை காலை சூரிச் கிளாட்டன் விமான நிலையத்தில் விமானங்களை கவனித்து வரும் பார்வையாளர்கள் ஒரு அரிய ராணுவ விமானத்தை பதிவு செய்தனர். காலை 8:22 மணிக்கு அமெரிக்க விமானப்படையின் போயிங் C-32A சுவிஸில் தரையிறங்கியது. C-32A என்பது போயிங் 757 விமானத்தின் ராணுவ பயன்பாட்டுக்கான சிறப்பு மாற்றம் செய்யப்பட்ட பதிப்பாகும். அமெரிக்க அரசாங்கம் இந்த விமானத்தை உயர்நிலை ஆளுமைகளின் போக்குவரத்துக்காக பயன்படுத்துகிறது. இதில் அமெரிக்க துணைத் தலைவர், ஃபர்ஸ்ட் லேடி, அமைச்சரவை உறுப்பினர்கள் மற்றும் காங்கிரஸ் உறுப்பினர்கள் பயணம் செய்வது சாதாரணமாகும். அமெரிக்க துணைத் தலைவர் விமானத்தில் இருப்பின் மட்டுமே இந்த விமானம் ஏர்ஃபோர்ஸ் 2 என்ற அழைப்பு பெயரை பயன்படுத்தும். அந்த சூழலை தவிர்த்தால் இது வழக்கமான ராணுவ அழைப்பு குறியீட்டை பயன்படுத்துகிறது. இந்த வருகையில் பயன்படுத்தப்பட்ட அழைப்பு பெயர் சாம் 438 என்பதால் அமெரிக்க துணைத் தலைவர் JD வான்ஸ் சுவிஸில் இல்லை என்பது உறுதியானது. இந்த வகை 4 விமானங்களும் கடந்த ஆண்டுகளில் தொடர்ச்சியாக நவீனமயப்படுத்தப்பட்டுள்ளன. Barack Obama, Donald Trump, Joe Biden ஆகியோரின் ஆட்சி காலங்களில் இவைகளின் உள்வசதிகள் புதுப்பிக்கப்பட்டன. ஒவ்வொரு விமானத்துக்கும் சுமார் 16 மில்லியன் அமெரிக்க டாலர் செலவாகியதாக அமெரிக்க ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இந்த மேம்பாடுகள் தேவையற்ற ஆடம்பரமாக இருந்ததாகவும் விமானங்களை வானில் பறக்கும் அரண்மனைகள் போல மாற்றிவிட்டதாகவும் சில விமர்சகர்கள் அரசை குற்றம் சாட்டினர். அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் வரும் ஜனவரி மாதம் டாவோஸ் உலக பொருளாதார மாநாட்டில் பங்கேற்க சுவிஸுக்கு வருவதாக எதிர்பார்க்கப்படுகிறார். சூரிச்சின் உர்டோ பகுதியில் 2024 மார்ச் 8ஆம் தேதி நடந்த அதிர்ச்சிகரமான தாக்குதல் சம்பவத்தில் 12 வயது சிறுவனை மிக கொடூரமாக தாக்கியதாக 28 வயது சுவிஸ் நபருக்கு எதிராக கொலை முயற்சி குற்றச்சாட்டு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. குற்றப்பத்திரிகையின்படி LSD எனும் சக்தி வாய்ந்த போதைப் பொருள் மயக்க நிலையில் இருந்த நபர் தனக்கு தெரியாத சிறுவனை திடீரென பிடித்து அவரது தலையை பலமுறை மரக்கட்டின் விளிம்பில் மோதியுள்ளார். இந்த தாக்குதலில் சிறுவன் கடுமையான தலை, மூளை காயம், பல இடங்களில் இரத்த கசிவு, எலும்பு முறிவு உள்ளிட்ட பல தீவிர காயங்களை சந்தித்துள்ளார். சம்பவத்துக்கு பிறகு அந்த சிறுவன் பல மாதங்கள் குழந்தைகள் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்தார். இன்றும் அவர் அதன் பின்விளைவுகளால் அவதிப்படுவதாக குற்றப்பத்திரிகை குறிப்பிடுகிறது. தாக்குதல் ஏன் நடந்தது என்ற தெளிவான காரணம் தெரியவில்லை. ஆனால் குற்றம் சாட்டப்பட்டவர் அந்த நேரத்தில் திரவ வடிவ LSD எனும் சக்தி வாய்ந்த போதைப் பொருளை எடுத்திருந்ததால் எழுந்த உளவியல் மயக்க நிலை காரணமாக கட்டுப்பாட்டை இழந்திருக்கலாம் என்று விசாரணையில் தெரிய வருகிறது. இது அவர் LSDயை பயன்படுத்திய முதல் முறை அல்ல என்றும் முந்தைய தடவைகளிலும் மயக்க நிலையில் ஆத்திரத்தோடு நடந்து கொண்ட சம்பவங்கள் இருந்ததாகவும் அதில் ஒன்றில் அவர் போலீசாரை தாக்கியுள்ளதாகவும் குற்றப்பத்திரிகை குறிப்பிடுகிறது. அவரது LSD உட்கொள்ளும் பழக்கம் மற்றும் அதன் ஆபத்துகள் குறித்து முன்னரே அறிந்திருந்த போதும் பயன்படுத்திய அளவை மாற்றியதன் மூலம் தன்னை ஆபத்தான நிலைக்கு தள்ளிக்கொண்டார் என்று அரசு வழக்கறிஞர்கள் கூறுகின்றனர். இதனால் சம்பவத்தை கொலை முயற்சி அல்லது புரிதல் இழந்த நிலையில் செய்த கடுமையான காயப்படுத்தல் அல்லது தானே உருவாக்கி கொண்ட மனநிலை மாற்றத்தில் செய்த தாக்குதல் என பல விதங்களில் சட்ட ரீதியாக மதிப்பிடலாம். குற்றம் எந்த வகைப்படுத்தலில் வரும் என்பது தண்டனையின் காலத்தையும் தீர்மானிக்கும். தற்போது குற்றம் சாட்டப்பட்டவர் முன்கூட்டிய சிறை தண்டனையில் உள்ளார். நீதிமன்ற விசாரணையில் அவர் மற்றும் அவரது வக்கீல் இந்த சம்பவத்தை எவ்வாறு விளக்கப் போகிறார்கள் என்பது விரைவில் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. சூரிச் கண்டோன் போலீஸ் செவ்வாய்க்கிழமை பிற்பகல் சூரிச் மைய ரயில் நிலையத்தில் திருட்டு பொருட்களுடன் வந்த ஓர் இளைஞரை கைது செய்துள்ளது. ரயில் நிலையத்தில் மக்கள் நடமாட்டம் அதிகமாக இருந்த நேரத்தில் ஓர் இளைஞர் இ ஸ்கூட்டரில் வேகமாக செல்வதை போலீஸ் உளவு அதிகாரிகள் கவனித்துள்ளனர். பாதுகாப்பு விதிகளை மீறியதால் அவர் நிறுத்தப்பட்டு சோதனை செய்யப்பட்டார். சோதனையில் சந்தேகத்துக்கிடமாக பல ஆபரணங்கள், பயன்படுத்தப்பட்ட மின் சாதனங்கள், பைகள் மற்றும் அழகு சாதனங்கள் அவர் வசம் இருந்தன. இதனால் அவர் உடனடியாக கைது செய்யப்பட்டு போலீஸ் நிலையத்துக்கு அழைத்துச் செல்லப்பட்டார். தொடர்ந்த விசாரணையில் அவர் பயன்படுத்திய இ ஸ்கூட்டர் திருடப்பட்டதென்பதும் அவரது கைப்பையில் இருந்த பெரும்பாலான பொருட்கள் முன்தினம் புலாக் மாவட்டத்தில் நடைபெற்ற குடியிருப்பு திருட்டில் களவாடப்பட்டவை என்பதும் உறுதி செய்யப்பட்டுள்ளது. 18 வயதான இந்த இத்தாலிய இளைஞர் ஆரம்ப விசாரணைக்கு பிறகு மாநில வழக்கறிஞரிடம் ஒப்படைக்கப்பட்டார். சூரிச் பகுதியில் சமீப காலமாக வணிக மற்றும் குடியிருப்பு இடங்களில் சிறு அளவிலான திருட்டுச் சம்பவங்கள் அதிகரித்து வரும் நிலையில் இந்த கைது காவல்துறைக்கு முக்கிய முன்னேற்றமாக கருதப்படுகிறது. நீங்கள் இதுவரை கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற சுவிட்சர்லாந்து செய்திகளை 24 மணி நேரமும் படித்து தெரிந்து கொள்ள swisstamil24.com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள்.
சுவிட்சர்லாந்து வாழ் தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நீங்க இல்லாம நாங்க இல்ல. உங்களோட அன்பும் ஆதரவுமே எமது சுவிஸ் தமிழ் டிவியின் வெற்றி. எங்களோட சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்க. உங்க அன்புக்கு மிக்க நன்றி.